பொங்க வந்தாயா எல்லாம் இங்க செல்லாது வேணா உன்னை செய்யுங்க என்ன புள்ள இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து எடுத்து இந்த பம்பரத்தை எல்லாம் இந்த பசங்க பசங்கட்டே கொடுத்துறேன் பொங்க சாரி அப்படி இந்த பம்பரம் நான் தரேன் நானே கையு சரி சரி அம்மா ஓபாடி பாரு நீங்க இந்த வல்ல மட்டும் தோத்துட்டீங்க உங்களை மல்லா கப்படுக்க வச்சு உங்க தொப்புல சுத்தி

கவுண்டி தப்ப நாளை இந்த தேவான கிட்ட பதில் சொல்லியே தீரணும் மெதுவா மெதுவா அப்படி செல்ற பாரு

இந்த காலத்துல ஏவன்டா போட்டி கொடுக்குறது பத்து ரூபா பேச மாறும் ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா யோ தீ விட்டிருக்காயா

நேத்து பயிர் பச்சை வாய்க்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கு அழுகி பிரச்சனை என்ற பண்றது யார் விட்டாலும் தெரியலய்யா என்னடா தெரியல நீச்சம் குச்ச மாதிரி கையும் காலையும் மலர்த்து வச்சிருக்கே தவிர மூளை வளர்த்திலேயே தோட்டத்துல யாருமே இல்லைங்கற வாய்க்கால இவ்ளோ தண்ணி போரு பம்பு செட்ல யாருடா இருக்கா தெரியலய் ஐயா ஏ கோடைய மடக்குறோம் மடவே சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறான்

இது என்ன வாழப்பழம் வாழைக்காய் இது என்ன மாம்பழம் மாங்காயு தேங்காய் இதை கேட்ட இதுக்கு போட்டு அடிக்கிறாய் அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய தெரியமாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா ஆஹ் ஆய்யய்யோ எவ்வளவு வலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே இனிமே ஏழாவது ஏழை புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மாகனை சூடுபொடியை வச்சு தோலை வெள்ளையாக்கிருவேன்

நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவை கலக்கு கலக்கணும் கலக்கி தெளிவான தங்கச்சிக்கு வேலை வாங்கி போச்சு வணக்கங்க வணக்கம் எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அத விடு தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பாட்டுமா தம்பி இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அருக்காணி பேத்தி ஆவண வாங்க தெய்வான சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால போய் வந்து வைக்க சொல்லியிருக்காங்க அதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க சாமியோ ரெண்டு பேரு ஏடா ரெண்டு பேரு ஓசியில சோறு போடுறாங்க ஓசியில சோறு போடுறாங்க இந்த அண்டா வாய் திறந்து இந்த பான வயத்துல ஒரு வாரத்துக்கு கட்டலான்னு பாக்குறியா இது மொய் விருந்து என்ன வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது புரியலையே அடே வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலைய எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணு